Hello friends, நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது யாருன்னு சொன்னால், அதுக்கு முதல் நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரைட், நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விடயம் பார்க்க போறோம்னு சொன்னா, தத்துவவியலாளர் தத்துவ ஞானியான rousseau பற்றி தான் நாங்கள் பார்க்க போறோம். தத்துவவியலாளரான rousseau எத்தனையாம் ஆண்டு பிறந்தார் என்று சொன்னா 1712ஆம் ஆண்டு தொடக்கம் 1778 வரை அவருடைய காலப்பகுதி காணப்படுகிறது. இவர் ஒரு இயற்கைவாதி. இவருடைய வாதம் வந்து இயற்கைவாதம். அதோட இவர் ஒரு சமூக தத்துவ ஞானியாகவும் rousseau காணப்படுகிறார். rousseau வந்து எமிலி என்ற நூலை வந்து எழுதியிருக்கிறார். இது வந்து கல்வி பற்றிய கருத்துகள் வந்து இந்த எமிலி என்ற நூல்ல சொல்லப்படுது. இந்த நூல் வந்து 1764ஆம் ஆண்டு இந்த நூலை எழுதியிருக்கிறார். சமுதாய ஒப்பந்தம் என்ற நூல் எழுதியிருக்கிறார். அது வந்து 1762ஆம் ஆண்டு சமுதாய ஒப்பந்தம் என்ற நூலை எழுதியிருக்கிறார். அதுல வந்து சமூக புரட்சி பற்றி அதுல சொல்லப்படுது. இவருடைய கல்வி வந்து பிள்ளை மைய கல்வியாகத்தான் இருக்கிறது. ரூசோவோட கல்வி பிள்ளை மைய கல்வி. தற்காலத்திலையும் பிள்ளை மைய கல்விதான் இப்பயும் நடைமுறையில இருக்கிற ஒன்றாக இருக்கிறது. அதோட வந்து rousseau சொல்ற பிள்ளைகள் வந்து கல்வியை பெறுவதற்கு வந்து மூன்று ஊடகங்களை குறிப்பிடுகிறார். அது என்னென்னு சொன்னா, ஒன்று சுற்றாடல், அடுத்தது வந்து மனிதர்கள், அடுத்தது வந்து பொருள்கள். சுற்றாடல், மனிதர்கள், பொருள்கள். இந்த மூன்றுலையும் இருந்து ஒரு குழந்தை தனக்கு தேவையான கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது வந்து இவருடைய கருத்தாக காணப்படுகிறது. அதோட ரூசோவோட மிக முக்கிய கருத்து என்னன்னு சொன்னா, பிள்ளையின் கல்வி வந்து இயற்கையோடு சேர்ந்து அமைதல் வேண்டும். பிள்ளைய வந்து இயற்கையோடு விடும்போது பிள்ளை வந்து இயற்கையிலிருந்து தனது கல்வியை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ரூசோவோட கருத்தாக இருக்கிறது. அதனால rousseau இப்பயும் நவீன குழந்தைகளின் தந்தையாக rousseau காணப்படுகிறார். ஏன்னா நாங்க வந்து தற்காலத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னா பிள்ளைகளை வந்து கல்வியில கொண்டு திணிக்கிறோம். ஆனா அறிஞர்களுடைய கருத்துக்களை எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க. அது rousseau என்ன சொல்றா, பிள்ளை அனுபவங்கள் மூலமும் இயற்கையிலிருந்தும் தனக்கு தேவையான அறிவினை வந்து பெற்றுக்கொள்ளும். நாங்க அதற்கு வந்து பிள்ளைகளுக்கு வழிவகைகளை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பது வந்து இவருடைய ஒரு கருத்தாக காணப்படுகிறது. பிள்ளைகள் வந்து அனுபவங்கள் மூலம் பெறுகின்ற கல்விதான் ஒரு சிறந்த கல்வியாக இருக்கும் என்றது இவருடைய ஒரு கருத்தாக காணப்படுகிறது. அதனால ரூசோவை வந்து பிள்ளைகளின் விடுதலையாளன் என்றும் சொல்லப்படுகிறது. பிள்ளைகளின் விடுதலையாளன் என்றும் rousseau அழைக்கப்படுகிறார்.
rousseau வந்து தனது கல்வி சார்ந்த நூல்களாக எமிலி, சமூக ஒப்பந்தம் இந்த இரண்டு நூல்கள்லையும் எமிலி என்ற நூல்ல வந்து எமிலி, சோபி என்ற இரு கதாபாத்திரங்களை வைத்து பெண்களின் கல்வியின் முக்கியத்துவத்தையும் அவர் அதுல வலியுறுத்துகிறார். குழந்தைகள் வந்து இயற்கையோடு இயைந்து வளர அனுமதிக்க வேண்டும். முதலாவது அவர் என்ன சொல்றாருன்னா, குழந்தைய வந்து இயற்கையோடு அவர்கள் இணைந்து வளர்றதுக்கு நாங்க இடம் அளிக்க வேண்டும். அவர்களை வந்து இயற்கையின் வழி வாழ அவர்களை நாங்க பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இவருடைய கருத்தாக இருக்கிறது. rousseau வந்து கல்வி வந்து மனிதண்ட வாழ்க்கைக்கு இன்றியமையாததென்றும் அதே வேளை வாழ்க்கையை வந்து தயாரிப்பது கல்வியிட பணி அல்ல. கல்வி வந்து ஒரு மனிதனுக்கு அவசியம் வேண்டும், ஆனா வாழ்க்கையை வந்து தயாரிக்கிறது கல்வி அல்ல, வாழ்க்கையே கல்வி என்றதான் இவருடைய கருத்தாக இருக்குது. வாழ்க்கையை தயாரிக்கிறது கல்வியில வாழ்க்கையே கல்வி என்ற ஒரு கருத்தை வந்து rousseau சொல்லியிருக்கிறார். அதோட வந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பிள்ளை வந்து அனுபவங்கள் மூலம் பெறும் கல்வி வந்து அவருக்கு ஒரு சிறந்த கற்றலாக இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, பிள்ளை தன் அனுபவத்தில இருந்து பெறுற கற்றல் அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு சிறந்த கற்றலாக இருக்கும் என்றது வந்து rousseau வந்து ஒரு கருத்து. அனுபவங்களை பெற்றுக் கொள்வதற்கும் புலனங்களை வந்து நன்கு பயிற்றுவிப்பதற்குமான சந்தர்ப்பங்களை நாங்க ஆக்கி கொடுக்க வேண்டும். அவ பிள்ளை வந்து அனுபவத்தை பெற்றுக்கொள்ளி தந்த புலனங்களை வந்து பயிற்றுவிக்கிறதுக்கு வந்து நாங்க அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைகளை வந்து தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதும் இவருடைய கருத்தாக இருக்கிறது. பிள்ளைகளிடத்தை இயற்கையாக காணப்படும் புதுமை, பிள்ளைகள்ட்ட இயற்கையா சில பிள்ளைகளுக்கு புதுமை, நாட்டம், செயற்பாட்டு திறன், ஆசைகள் போன்றவற்றை துணையாக கொண்டு பிள்ளையோட கல்வி கட்டியெழுப்பப்பட வேண்டும். பிள்ளைகிட்ட இருக்கிற ஆசை, நாட்டம், அவங்களோட செயற்படுற திறன்களை கொண்டு பிள்ளையோட கல்வி வந்து கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதும் இவருடைய கருத்தாக இருக்கிறது. rousseau வந்து நாங்க இந்த ரூசோவின் கருத்துல முக்கியமான கருத்துகளாக பிள்ளை மைய கல்வி, சூழலோடு இயந்து பிள்ளை கல்வியை கற்க வேண்டும், அனுபவங்கள் மூலம் பிள்ளை வந்து கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும், கல்வியை பெற்றுக்கொள்ளும் ஊடகங்களாக மனிதர்கள், பொருள்கள், சுற்றாடல் வந்து அமைய வேண்டும், பிள்ளைகளுக்கு வந்து விளையாட்டுகள் மூலமும் பொருள்களை காண்பிப்பதன் மூலமும் கற்றல்கள் இடம்பெற வேண்டும், அவர்கள் இயற்கையிலே இருந்து பெறும் கற்றல் தான் வந்து அவர்களுடைய சிறந்த கற்றலாக இருக்க வேண்டும். இப்படியான கருத்துக்களை தான் rousseau முன்வைத்திருக்கிறார். இதுதான் நாங்க இந்த வீடியோல பார்த்த ரூசோவினுடைய கல்வி பற்றிய மிக முக்கியமான கருத்துகள் தான் இவ்வளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.